இந்த உலகத்தில் இன்றைக்கு எதற்காக நாம் பிழைத்து கொண்டிருக்கிறோம், அதாவது உழைத்து கொண்டிருக்கிறோம், காசு பணத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பார்த்தால், இன்றைக்கு இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, நமக்குள்ளாக அநேக கவலைகள், அநேக கேள்விகள், அநேக பாரங்கள், சுமைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்குது என்னவென்று சொல்லி பார்த்தால், எல்லாருக்காகவும் ஒருவர் மரித்திருக்க, ஆமென், அவர் ஒருவர் தான் மரித்தார். ஆனாலும் எல்லாரும் மரித்தார்கள் என்றும் பிழைத்தவர்கள் தங்களுக்கு என்று பிழைத்திருக்கிறாமல், ஆமென், மரித்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக நாம் பிழைத்திருக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, ஆனால் நாம் எதற்காக பிழைத்து கொண்டிருக்கிறோம்? நான் குடும்பம், என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் சொத்து, என் வீடு, என் அந்தஸ்து, என் சம்பாத்தியம் என்று சொல்லி அதற்காகவே மற்றவர்கள் காணும்படியாக பிழைத்து கொண்டிருக்கிறோம். மரித்த கர்த்தராய் இயேசுக்கு என்று நாம் பிழைப்போம். கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு, நம்மளை வழி நடத்துவதற்கு மட்டுமல்ல, அவரை நோக்கி பார்க்குவதற்கு நமக்கு ஒரு தருணத்தை, ஒரு சிலாக்கியத்தை கொடுக்க அந்த நாளில் உதவி செய்வாராக. அப்படி செய்து அவருடைய நாமத்தை மேம்படுத்த நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.